கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் மூணாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, திருத்தியை திதி, தேய்பிறை, Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை தரும். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு, இன்ஃபேக்ட் இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து நிலச்சரிவுகள், பூகம்பங்கள், கடுமையான மழை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் தயவுசெய்து சேஃபாக இருங்க, அதான் மேட்ரு. இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆக்சுவலாக விருச்சிகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும், மீனத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கு பணம் ரீதியான நல்ல ஏற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, Kumbham த்துக்கு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி Thulam க்கு நல்லா இருக்கு, Mithunam த்துக்கு நல்லா இருக்கு. யாருக்கு சந்தோஷத்தின் ரீதியாக மிக அதிகமான வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, Magaram, Kanni, அப்புறம் ரிஷபம், இந்த மூன்றுக்கும் நல்லா இருக்கும். யாரு மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா Dhanushu ராசி நண்பர்கள், அதே மாதிரி கடகராசி நண்பர்கள் ரெண்டு பேருக்குமே கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் நீச்சகதியிலிருந்து வக்கரமாயிருக்கிறது, அது ஒண்ணுதான் கொஞ்சம் தலைவலியை கொடுக்கும். பொதுவாகவே இந்த செவ்வாய் வக்கரம், புதன், ராகு, அந்த இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பா கடலுக்கு கீழே பூகம்பங்கள், நிலச்சரிவுகள், பெருசா ஒரு மலை இருந்ததுன்னா மலையிலேருந்து அப்படியே உருண்டு மண்ணெல்லாம் அப்படியே தூர் தூரா ஆகி ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணும். அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஏரியா கம்ப்ளீட்டாக கவனமாக இருக்கணும். கடல் உள்வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கவனம் தேவை.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். மெயினா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஆகும். சில பேர் பிளட் தின்னர்ஸ்லாம் போட்டிருப்பீங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். மற்றபடி வேலைகள்லையோ எந்த ஒரு கமர்ஷியலான விஷயங்கள்லையும் எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலையை தட்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம், அருமையா இருக்கும். ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், நீங்களே இடம் மாறலாம், இல்லை ஊரை விட்டு வெளியே போயிட்டு வரலாம், வேலை நிமித்தமான அலைச்சல் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். ஆண்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லலாம் பெண்களுக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு பல்லு உபாதைகள் வரும், சில பேருக்கு கண் உபாதைகள் வரும். உடம்பு ஹீட்டு உஷ்ணம் ஆகிறதுனால கண்ணுக்கு மேல கட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கறனால நல்ல இளநீர் குடிப்பது, உடம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறது நல்லது. நல்லா செலவு பண்ணுவீங்க, அதையும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை, நல்லா இருப்பீங்க. காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்புல வந்து இரத்த குறைபாடு, இரத்த சோகை, உடம்புல ரொம்ப டெஃபிஷியன்சி ஆஃப் ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை மட்டும் பார்த்துங்க. மற்ற நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லபடியா இருக்கும். கோவத்தை குறைச்சிங்கன்னா இன்றைய நாள் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமானது Kadagam த்துக்கு ஓரளவுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கு, பார்த்துங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஹனுமத் கவச்சம் அப்படின்னு போட்டீங்கன்னா யூடியூப்ல கிடைக்கும். அதை கேட்டாவே ஓரளவுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவான பாதிப்புகள் தள்ளி போகும். மெயினா மூத்த பெண்கள் ஆண்களிடம் கவனமா இருக்கக்கூடிய நாள். ஏரி காத்த ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், இருக்கிற வீட்டுல மெயினா அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபால்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள்ல மூத்த பெண்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அக்கா மாதிரி இருக்கிறவங்க, அம்மா மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி கூட ஆட்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயம். ஆனா ஆண்கள் மூலியமா நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத குடைச்சல், அதிக செலவு, இந்த மாதிரி நடக்கும். அதனால மூத்த யாரெல்லாம் மூத்த பிரதர்ஸ் இருக்காங்களோ அவங்க கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல அலைச்சல், வேலைகள்ல மாற்றங்கள், சில வேலைகள்ல சில பேர் பயணம், இதெல்லாம் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் கால் முட்டியில ஜவ்வு தேயறது, கால் முட்டி லைட்டா அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லபடியா இருக்கும். தெய்வ தெய்வத்துடைய அனுகிரகம் மூலியமா நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, மிகவும் யோகமான வழிபாடா இருக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புத்தி கூர்மை மிக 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 அதிகமாக இருக்கும். கடல் கடந்து பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த மேக்னெட் மாதிரி நிறைய பேருடைய ஹெல்த், நிறைய பேருடைய ஆதரவு, நிறைய பேருடைய சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு தன பிராப்தங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வயிறு, அடிவயிறு, உஷ்ணம் மாதிரி விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். சில பேருக்கு வந்து லைட்டாக அந்த கால் வலி, கை வலி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு தண்ணீர் கோர்த்துக்கும். சில பேருக்கு வந்து பிளட்டு சம்பந்தப்பட்ட, பிளட் சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்க. நைட் டைம் தயவுசெய்து ஆண்களுடன் சண்டையிடுவது, ஆண்கள் மெயினாக சண்டை போடுறது கம்மி பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சண்டையிடக்கூடாது. முதல் விஷயம், இந்த நாள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வியாபாரத்துல கடன் நிறைய கேட்குற மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அதாவது பயங்கரமா உங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்குற மாதிரி வருவாங்க. அதனால அதெல்லாம் ஓகே தான். ஆனா எந்த அளவுக்கு உங்களால கொடுக்க முடியும்னு பார்த்துட்டு பண்றது நல்லது. நிறைய பேர் ஏற்றங்கள் இருக்கும். சில பேருக்கு தண்ணீர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வியாபாரத்துல இருந்தாலும் ஏற்றத்தை கொடுக்கும். ஆரோ வாட்டரு அந்த மாதிரிலாம் வந்து சர்வீஸ் பண்ற வாழ்க்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், சில பேர் கேஸ் சிலிண்டர் ஸ்டவ் இந்த மாதிரி விஷயங்கள் மாத்திர மாதிரி வரலாம். அதுல ஃபால்ட் நடக்கலாம், அதெல்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் ஏதாவது நாய்க்குட்டி பூனைக்குட்டி இந்த மாதிரி ஏதாவது வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதோட பாசத்துல வீட்டில் இருக்கிறனா விட்டுறாதீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் ஹீட் அதிகமாகும். சில பேருக்கு லைட்டா இந்த செஸ்ட் பாயில்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு இந்த நோய் தொல்லைகள் மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமானது குலதெய்வத்துடைய அனுகிரகம் பேசிக்கலா ஜாஸ்தியா தேவைப்படுறது. குலதெய்வத்தோட அனுகிரகம் கம்மியா இருக்கு. மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கிழி பச்சை யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அன்றைய நாள் வேப்பன் தலை வீட்டுல வச்சுக்கிட்டாவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தற்காப்புக்காக நான் சொல்றேன், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கும். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.